வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சிறப்பு பெயர்கள் இருப்பதை குர்ஆனில் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வலில்லாஹில் அஸ்மாஉல் ஹுஸ்னா ஃபதுஊ பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அல்லாஹ்வை அழையுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வுக்கு தொண்ணூற்றி ஒன்பது திருநாமங்கள் இருக்கிறது, அதில் ஒரு பெயர் வலி. வலி என்பதாக சொன்னால் என்ன அர்த்தம்? பாதுகாவலன் என்பதாக அர்த்தம். கண்ணியத்துக்குரியவர்களே, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி துவா செய்தார்கள் என்பதை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்த வலியுனா ஃபக்ஃபிர் லனா வர்ஹம்னா வ அன்த கைருல் காஃபிரின். எங்களுடைய பாதுகாவலனே, எங்களை நீ மன்னிப்பாயாக, எங்கள் மீது கருணை காட்டுவாயாக, மன்னிப்பதிலே மிக்க மேலானவனாக இருக்கிறாய் என்பதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ததை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அடுத்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துவா செய்திருக்கிறார்கள். அந்த வலி, என்னுடைய பாதுகாவலனே, ஃபித்துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் என்னை பாதுகாரு என்பதாக வலி என்ற பெயர் அல்லாஹ்வுடைய சிறப்பு பெயராக இருக்கிறது. அந்த வலி என்ற பெயரை கொண்டு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும். கண்ணியத்துக்குரியவர்களே, தமிழிலே வலி என்பதாக சொன்னால் இரண்டு அர்த்தம் வருகிறது. உதாரணத்திற்கு ஒருவர் கீழே விழுந்து விட்டார், அவர் மருத்துவரை பார்க்க செல்கிறார். அப்போ அந்த மருத்துவர் என்ன கேட்பார்? அவரை பார்த்து எங்கெல்லாம் வலிக்கிறது என்பதாக சொல்வார். அவரை பார்த்து இப்படி கேட்பார், எங்கெல்லாம் வலிக்கிறது என்பதாக கேட்பார், கேள்வி கேட்பார். இப்போ வலி என்பதாக சொன்னால் துன்பம். தமிழிலே வலி என்றால் இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, பாதை. நாம் எங்கேயாவது செல்கிறோம் என்றாக சொன்னால் இந்த இடத்துக்கு செல்வதற்கு எது வழி என்பதாக நாம் அட்ரஸ் கேட்போம் அல்லவா? இப்போ வழி என்பதாக சொன்னால் பாதை. தமிழிலே வழி என்பதாக சொன்னால் இரண்டு அர்த்தம் வருகிறது. ஒரு அர்த்தம் துன்பம், ஒரு அர்த்தம் பாதை. அரபி வார்த்தையிலே வலி என்பதாக சொன்னால் என்ன அர்த்தம் வருகிறது? பாதுகாவலன். கண்ணியத்துக்குரியவர்களை யோசனை செய்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே தமிழில் உள்ள அர்த்தம் வலி என்பதாக இரண்டு அர்த்தம் வருகிறது. வலி என்பதாக சொன்னால் துன்பம், வலி என்பதாக சொன்னால் பாதை. இந்த தமிழில் ஏற்படக்கூடிய இந்த இரண்டு அர்த்தத்திற்கும் அரபி அர்த்தத்தில் வலி என்பதாக வருகிறது, பாதுகாவலன் என்பதாக வருகிறது. அது நமக்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஆம், நம்முடைய வாழ்க்கையிலே துன்பம் ஏற்படும் போதும் வலி ஏற்படுகிறது. தமிழ் வார்த்தையிலே வலி என்பதாக சொன்னால் துன்பம்.
இன்னொரு வழி என்ன? பாதை, நல்ல பாதை வேண்டும். நாம் ஒவ்வொரு தொழுகையிலையும் இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், நேரான பாதையிலே வழியிலே எங்களை செலுத்துவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கிறோம். சூரத்துல் ஃபாத்தியாவிலே தொழுகையிலே நாம் ஒவ்வொரு ரக்காயத்திலும் துஆ செய்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, யோசனை செய்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே இரண்டு வழிகளுக்குமே, தமிழில் உள்ள அர்த்தத்தில் இரண்டு வழிகள் இருக்கிறது அல்லவா, துன்பம், பாதை. இந்த இரண்டு வழிகளுக்குமே அரபி வார்த்தையில் உள்ள வழி பொறுப்பு, அல்லாஹ் பாதுகாவலன், பொறுப்புதாரி என்ற அர்த்தம் வருகிறது. அந்த வலி என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம் நிச்சயமாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊ பிஹா. அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அழையுங்கள் என்பதாக சொல்கிறான். அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துன்பம் ஏற்பட்ட போது யா வலி என்பதாக அழைத்திருக்கிறார்கள். அரபி வார்த்தையிலே வலி என்று அழைத்தால் என்ன? பாதுகாவலன். அல்லாஹ் நமக்கு பாதுகாவலனாகவும் பொறுப்புதாரியாகவும் இருக்கிறான். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய துன்பம், நாம் கடந்து செல்லக்கூடிய பாதை, இதுவெல்லாம் நமக்கு சரியாக வேண்டும் என்பதாக சொன்னால் அரபி வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த அர்த்தத்தில் இருக்கக்கூடிய வலி, யா பாதுகாவலனே என்ற அந்த வார்த்தையை நாமும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் அழைக்க வேண்டும். அதனால் நமக்கு துன்பம் ஏற்படும் போது யா வலி என்று அழைத்தால் நிச்சயமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் பாதுகாப்பு தந்ததை போன்று நிச்சயமாக பாதுகாப்பு தருவான். யா வலி என்ற வார்த்தை சாதாரணமான வார்த்தை அல்ல, அல்லாஹ்வுடைய சிறப்பு பெயரில் ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய வழிகளை போக்க அந்த அரபி வார்த்தையில் உள்ள வலி, அல்லாஹ் பாதுகாவலனே என்ற வார்த்தையை நாம் அடிக்கடி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையின் மூலியமாக கேட்டுக்கொண்டே இருப்போம். யா வலி, யா ரஹ்மான், யா கரீம் என்று நாம் பிரார்த்திப்பதை அல்லாஹ் விரும்புகின்றான். அதன்படி நாம் செயல்படுத்துவோம். அல்லாஹ் நம்முடைய துஆவை ஏற்றுக்கொள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.